மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு S A T பகுதி கணக்கு பாடம் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான எட்டாம் வகுப்பில் தனித்தனி பயிற்சிகளுக்குமே ஒவ்வொரு மாதிரி வினாத்தாள் இருக்குது. மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு மூன்றாவது பாடம் இயற்கணிதம், அதில் பயிற்சி மூணு புள்ளி மூணிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த மாதிரி வினாத்தாளில் பதினைந்து வினாக்கள் இருக்குது. இந்த பதினைந்து வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இந்த பயிற்சி மூணு புள்ளி மூணில் என்ன பாடக்கருத்துகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முற்றொருமைகள், கன முற்றொருமைகள் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. முதல்ல நமக்கு முற்றொருமைகள், கன முற்றொருமைகள் ஃபிங்கர் டிப்பில் தெரிஞ்சிருக்கணும். ஒரு முறை ரீகால் பண்ணிக்கலாம். முற்றொருமைகள் ஒரு நான்கு தான் இருக்குது. A plus B whole square equal to A square plus two A B plus B square. இதை A square plus B square plus two A B அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கூட்டலில் பரிமாற்று பண்பை நிறைவு செய்யும் அப்படிங்கிறதுனால இந்த மூன்றாவது உறுப்பை இரண்டாவதாக கூட நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இரண்டாவது முற்றொருமை A minus B whole square equal to A square minus two A B plus B square. இதையும் நம்ம எப்படி மாற்றி எழுதலாம்னா A square plus B square கடைசியாக மைனஸ் டூ ஏபி அப்படின்னு கூட எடுத்து எழுதிக்க முடியும். மூன்றாவது முற்றுரிமை A square minus B square equal to A plus B into A minus B. வலது இடது கூட மாற்றிக்கலாம். இப்போ A plus B into A minus B அப்படின்னு கேட்டாங்கன்னா A square minus B square அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். நான்காவது முற்றுரிமை X plus A into X plus B equal to X square plus A plus B into X plus A B. இரண்டு இயற்கணித கோவைகளின் பெருக்கல்ல முதல் உறுப்புகள் சேமாக இருக்கும், இரண்டாவது உறுப்புகள் வித்தியாசமாக இருக்கணும். ஒவ்வொரு கோவையிலையும் இந்த இரண்டு உறுப்புகளும் கூட்டலில் இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த முற்றொருமையை நம்ம பயன்படுத்தி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். கன முற்றொருமைகள் ஒரு மூன்று இருக்குது. A plus B whole cube equal to A cube plus three A square B plus three A B square plus B cube. இரண்டாவது முற்றொருமை கன முற்றொருமை A minus B whole cube equal to A cube minus three A square B plus three A B square minus B cube. மூன்றாவது கன முற்றொருமை X plus A into X plus B into X plus C equal to X cube plus A plus B plus C into X square plus A B plus B C plus C A into X plus A B C. இந்த கன முற்றொருமையின் மாற்று வடிவங்கள் புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க. இது கண்டிப்பாக மாணவர்கள் மெமரி பண்ணிக்கணும். A cube plus B cube equal to A plus B into A square minus A B plus B square. இரண்டாவது மாற்று வடிவம் A cube minus B cube equal to A minus B into A square plus A B plus B square.
N M M S தேர்வில் நேரடியாகவே இந்த முற்றொருமை அல்லது கண முற்றொருமை கேட்கப்படலாம், அல்லது இந்த முற்றொருமைகளை பயன்படுத்தி கணக்குகள் செய்கிற மாதிரியும் கொடுக்கப்படலாம். பதினைந்து வினாக்களில் முதல் வினா பொறுத்துக. எல்லாமே முற்றொருமைகள் தான் கொடுத்துருக்காங்க. A plus B whole square, A square plus two A B plus B square, A plus B into A minus B, A square minus B square, எல்லாமே நேரடியாக முற்றொருமைகள் தான். A minus B whole square equal to A square minus two A B plus B square, X plus A into X plus B, X square plus X into, புத்தகத்தில் இந்த எக்ஸ் இங்கே இடத்துல கொடுத்துருப்பாங்க, ரெண்டும் ஒன்று தான். X into A plus B அப்படின்னாலும் ஏ ப்ளஸ் பி இன்ட்டு எக்ஸ்னாலும் ரெண்டும் ஒன்று தான். ஆகவே சரியான விடை ஆப்ஷன் மூணு. இரண்டாவது கணக்கு த்ரீ ஏ மைனஸ் ஃபைவ் பியின் வர்க்கம் எது? பொதுவாக ஒரு எண்ணின் வர்க்கம் அப்படின்னா மேலே ஸ்கொயர் போட்டுக்குவோம். இது ஈருறுப்பு கோவை இல்லையா? இப்போ இந்த ஈருறுப்பு கோவை மொத்தத்துக்கும் ஸ்கொயர் போட்டுக்கணும். அதாவது three A minus five B whole square நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கோவையானது A minus B whole square வடிவத்தில் இருக்குது. இந்த முற்றொருமை பாருங்கள், A minus B whole square equal to A square plus B square minus two A B. இந்த முற்றொருமையை பயன்படுத்தி இதற்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்ற இடத்துல என்ன இருக்குது? த்ரீ ஏ, பி இருக்கிற இடத்துல ஃபைவ் பி. ஸோ எல்லாமே அப்படியே பிரதியிடுறது தான். Three A minus five B whole square equal to A square அப்படின்னா த்ரீ ஏ ஸ்கொயர் அப்படியே போட்டுறக்கூடாது, த்ரீ ஏ ஹோல் ஸ்கொயர். இந்த இடத்துல தான் மாணவர்கள் தவறு பண்ணுவீங்க. ஏ ஸ்கொயர் அப்படிங்கும்போது இந்த இடத்துல மாறிலி மாறி இரண்டுமே இருக்குது இல்லையா? ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து ஸ்கொயர் போடணும். ப்ளஸ் பி ஸ்கொயர்னு போடலாம். இப்போது five B whole square minus two A B, two into A எவ்வளோ? Three A into B five B. எல்லாத்தையும் பெருக்குங்க. மூணுக்கும் ஸ்கொயர் ஏவுக்கும் ஸ்கொயர். ஸோ மூணு ஸ்கொயர் ஒன்பது, ஒன்பது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இருபத்தி அஞ்சு பி ஸ்கொயர், ஐயஞ்சு இருபத்தஞ்சி மைனஸ் நம்பர்ஸ் எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. ரெண்டு மூணு ஆறு, ஆறு பெருக்கல் அஞ்சு முப்பது. ஸோ முப்பது ஏபி. இப்போ ஒன்பது ஏ ஸ்கொயர் மைனஸ் முப்பது ஏபி ப்ளஸ் இருபத்தஞ்சி பி ஸ்கொயர். சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் மூன்று, கொடுக்கப்பட்ட சதுரத்தின் பரப்பு. சதுரம் அப்படின்னாவே நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கும். ஒரு பக்க அளவு தெரிஞ்சால் போதும், சதுரத்தின் பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம். பக்க அளவு எக்ஸ் மைனஸ் டூ.
இப்போ பரப்பளவு x minus two into x minus two, அப்படி இல்லைன்னா x minus two whole square. என்ன சதுரத்தின் பரப்பளவு, அதற்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், ஏ ஸ்கொயர். ஸோ ஏ அப்படிங்கிறது எக்ஸ் மைனஸ் டூ, இப்போ ஸ்கொயர் அப்படின்னா மொத்தத்துக்கும் ஸ்கொயர். இது எப்படி இருக்குது? முன்னாடி கணக்கு மாதிரியே தான், ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்ன்ற வடிவத்தில் இருக்குது. இப்போ இந்த முற்றுமையை பயன்படுத்தி தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் மைனஸ் ரெண்டு whole square, A square minus two A B plus B square. இப்போ ஏன்ற இடத்துல எக்ஸ்ன்னு இருக்குது. So x square minus two into ஏன்ற இடத்துல எக்ஸு, பிங்கிற இடத்துல ரெண்டுன்னு இருக்குது, ப்ளஸ் பி ஸ்கொயர் அப்படிங்கும்போது ரெண்டு ஸ்கொயர். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு நாலு, ஸோ மைனஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் நாலு. சரியான விடை ஆப்ஷன் ஒன்றில் இருக்குது. கேள்வி எண் நான்கு, கொடுக்கப்பட்ட செவ்வகத்தின் பரப்பு. செவ்வகம் நமக்கு இருக்குது, நீளம் ஒய் ப்ளஸ் நாலு, அகலம் ஒய் மைனஸ் மூணு. செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா எல் இன்ட்டு பி. இந்த ரெண்டு இயற்கணித கோவைகளையும் பெருக்கணும், அவ்வளோதான். ஏதாவது ஒரு முற்றுரிமையை பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். முதல் உறுப்புகள் பாருங்கள் சேமாக இருக்குது, இரண்டாவது உறுப்புகள் தான் வித்தியாசமாக இருக்குது. ஸோ நான்காவது முற்றுரிமையை பயன்படுத்தி நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நான்காவது முற்றுரிமை ஒரு முறை நினைவுபடுத்திக்கலாம். X plus A into x plus B equal to x square plus A plus B into x plus A B. இந்த கணக்கில் எல் இன்ட்டு பி அப்படிங்கும்போது எந்த இரண்டு கோவைகளை பெருக்கணும்னா, அதாவது நீளம் ஒய் ப்ளஸ் நாலு, இந்த செவ்வகத்தின் அகலம் ஒய் மைனஸ் மூணு, இது ரெண்டையுமே நம்ம பெருக்கணும். இந்த இரண்டு கோவைகளின் பெருக்கல் என்பது இந்த முற்றொருமையின் வடிவத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒய் ப்ளஸ் நாலு into y plus of minus மூணு அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல நமக்கு ஒய் அப்படின்ட்டு இருக்குது, ஏ இருக்கிற இடத்துல நாலுன்னு இருக்குது, பி இருக்கிற இடத்துல மைனஸ் மூணுன்னு இருக்குது. இந்த இடத்துல தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போடணும். இந்த வேல்யூஸ் எல்லாமே இந்த முற்றொருமையில் பிரதிட்டுடலாம். எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸுக்கு பதிலாக ஒய் போடணும். So y square plus A plus B, A எவ்வளோ நாலு, பி எவ்வளோ மைனஸ் மூணு, ப்ளஸ் ஆஃப் மைனஸ் மூணுன்னு போட்டாலும் நாலு மைனஸ் மூணுன்னு போட்டாலும் ஒன்று தான். இப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஒய் போடணும், ப்ளஸ் ஏபி, இந்த ஏவையும் பியையும் பெருக்கிக்கோங்க, மைனஸ் பன்னெண்டு அப்படின்னு கிடைக்கும். ஒய் ஸ்கொயர் இரண்டையும் கூட்டினா ப்ளஸ் ஒன்றுன்னு கிடைக்கும், ஒன்று நம்ம போட தேவையில்லை. ஸோ ஒய் மைனஸ் பன்னெண்டு, அப்போ y square plus y minus பன்னெண்டு. சரியான விடை ஆப்ஷன் இரண்டில் இருக்குது.
கேள்வி எண் ஐந்து, எம் மைனஸ் மூணு into m plus a equal to m square minus ஏழு எம் ப்ளஸ் பன்னெண்டு எனில் ஏயின் மதிப்பு என்ன? இது ஒரு இயற்கணித முற்றொருமை, அதாவது நான்காவது முற்றொருமை. X plus a into x plus b equal to x square plus a plus b into x plus ab. இந்த ஏவையும் பியும் ரெண்டையுமே பெருக்கி கடைசி உறுப்பாக நம்ம எழுதிக்கணும். இப்போது பன்னெண்டு, இங்கே ஏ அப்படிங்கிறது எம் மைனஸ் மூணு எப்படி எழுதலாம்? எம் ப்ளஸ் ஆஃப் மைனஸ் மூணுன்னு எழுதலாம். இன்ட்டு எம் ப்ளஸ் ஏ, அதாவது இந்த ஏவையும் இந்த பியையும், அதாவது ஏ பிளேஸில் மைனஸ் மூணு இருக்குது, பி அப்படிங்கிற இடத்துல ஏன்னு இருக்குது. இந்த ரெண்டையும் பெருக்குனா நமக்கு எவ்வளோ கிடைக்கணும்? ப்ளஸ் பன்னெண்டு அப்படின்னு கிடைக்கணும். மைனஸ் மூணையும் ஏவையும் பெருக்குனா நமக்கு பன்னெண்டு அப்படின்னு கிடைக்கணும். அப்போ ஏவோட வேல்யூ பன்னெண்டு டிவைடட் பை மைனஸ் மூணு, இப்போ மைனஸ் நாலு அப்படின்னு கிடைக்கும். இப்போ ஏ இருக்கிற இடத்துல மைனஸ் நாலுன்னு இருக்கணும். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் ஆறு, x square minus y square equal to இருபது மற்றும் x plus y equal to பத்து எனில் எக்ஸ் மைனஸ் ஒய் என்பது டேஸ். இது ஒரு முற்றொருமை, அதாவது x plus y into x minus y equal to x square minus y square. அதாவது ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ்ன்னு போட்டுக்கிட்டேன், பி இருக்கிற இடத்துல ஒய்ன்னு போட்டுக்கிட்டேன். இதுதான் இயற்கணித முற்றுரிமை. மூன்றாவது முற்றுரிமை பார்த்தோம் இல்லையா, அதுதான். எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? பத்து. அப்போ இதுக்கு பதிலாக பத்துன்னு போட்டுக்கலாம். பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அப்படியே இருக்கட்டும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயரோட வேல்யூ இருபது. இப்போ பெருக்கில் இருக்கிற பத்து அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். இப்போ வகுத்திங்கன்னா இரண்டுன்னு கிடைக்கும். ஸோ எக்ஸ் மைனஸ் ஒய்யின் மதிப்பு இரண்டு. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. ஏழாவது கணக்கு, A minus B equal to இரண்டு மற்றும் ஏபி ஈக்குவல் டு மூணு, பிறகு A cube minus B cube equal to என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கணக்குகளுக்கு முற்றொருமை தான் பயன்படுத்தணும். எந்த முற்றொருமை அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக யோசிக்கணும். என்னென்னலாம் இருக்கோ அதை தொடர்பு படுத்துகிற மாதிரியான முற்றொருமை நம்ம எடுத்துக்கணும். இப்போ A cube minus B cube அப்படிங்கும்போது இது கண்டிப்பாக கன முற்றொருமையாகத்தான் இருக்கும். கன முற்றொருமையில் நம்ம இந்த A minus B whole cube இந்த இரண்டாவது கன முற்றொருமையை பயன்படுத்திக்கலாம். இரண்டாவது கன முற்றொருமை நமக்கு நல்லாவே தெரியும். A minus B whole cube equal to A cube minus three A square B plus three A B square minus B cube. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி எடுத்து எழுதிக்கலாம். ஏ கியூப் இந்த மைனஸ் பி கியூப்பை பக்கத்தில் வச்சுக்கலாம்.
இந்த இரண்டு உறுப்புகளையும் எது காமனாக இருக்குன்னா மைனஸ் த்ரீ ஏபி காமனாக இருக்குது. ஸோ மைனஸ் த்ரீ ஏபி எடுத்துக்கிட்டோம்னா இதில் ஏ மட்டும்தான் இருக்கும். இதில் மைனஸ் நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல மைனஸ் தான் போட்டாகணும். ஸோ மைனஸ் பி மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கும். ஏன்னா த்ரீ எடுத்தாச்சு, ஏ எடுத்தாச்சு, இந்த பி ஸ்கொயரில் ஒரு பி வெளியே எடுத்தாச்சு. ஸோ ஒன்று மட்டும்தான் இருக்கும். இப்போ A minus B whole cube அப்படிங்கிறத இப்படியும் நம்ம எடுத்து எழுதலாம். இப்போ கணக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏ மைனஸ் பி அதனுடைய மதிப்பு இரண்டு, ஏபி அதனுடைய மதிப்பு மூணு. நாம் ஏ கியூப் மைனஸ் பி கியூபோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ மைனஸ் பி அதனுடைய வேல்யூ ரெண்டு. ஸோ ரெண்டு கியூப் அப்படின்னு எடுத்து எழுதிக்க முடியும். A cube minus B cube தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். மைனஸ் த்ரீ இன்ட்டு ஏபியோட வேல்யூ மூணு. இப்போ three into three into A minus B, A minus பியோட வேல்யூ ரெண்டு, அப்போ இன்ட்டு ரெண்டு. இது எல்லாத்தையும் பெருக்குங்க. மூணு மூணு ஒம்பது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. இப்போ மைனஸ் பதினெட்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் பதினெட்டு ஆகிடும். ரெண்டு கியூப் எட்டு. ஸோ இது மைனஸ் பதினெட்டு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் பதினெட்டு equal to A cube minus B cube. இரண்டையும் கூட்டுங்க, இருபத்தி ஆறு. இப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூபோட மதிப்பு இருபத்தி ஆறு. சரியான விடை ஆப்ஷன் ஒன்றில் இருக்குது. கேள்வி எண் எட்டு, டூ ஏ மைனஸ் அஞ்சு ஹோல் கியூபின் விரிவில் ஏயின் கெழு. முதல்ல விரிவாக்கம் செய்யணும். இது எந்த வடிவத்தில் இருக்குன்னா A minus B whole cube equal to A cube minus three A square B plus three A B square minus B cube வடிவத்தில் இருக்குது. ஏ அப்படிங்கிறது டூ ஏ, இந்த கணக்கில் பி அப்படிங்கிறது அஞ்சு. ஸோ ஏக்கு பதிலாக டூ ஏ அப்படின்னும் பிக்கு பதிலாக ஐந்து அப்படின்னு பிரதியிடணும். ஸோ டூ ஏ மைனஸ் அஞ்சு whole cube equal to two A whole cube minus three into two A square, பிக்கு பதிலாக அஞ்சுன்னு போடணும், இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் த்ரீ இன்ட்டு ஏ எவ்வளோ two A B square, B எவ்வளோ அஞ்சு ஸ்கொயர் மைனஸ் பி கியூப் அஞ்சு கியூப். ரெண்டுக்கும் கியூபு ஏக்கும் கியூப் அப்படிங்கும்போது எட்டு ஏ கியூப் மைனஸ் இது வந்து ஏ ஸ்கொயர்னு தான் வரும். இப்போ ஏ அப்படிங்கிற டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் ஏன்னு வரும். ஸோ இதை மட்டும் கூட நம்ம விரிவு பண்ணிக்கலாம். இப்போ மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏ இன்ட்டு அஞ்சு ஸ்கொயர் எவ்வளோ இருபத்தஞ்சி, ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது, ஐம்பது பெருக்கல் மூணு நூற்றி ஐம்பது. ஸோ ப்ளஸ் நூற்றி ஐம்பது இன்ட்டு ஏ அப்படின்னு இந்த டேர்ம் விரிவாக்கம் பண்ணும்போது வரும். இப்போ ஏயின் கெழு அப்படிங்கும்போது ப்ளஸ் நூற்றி ஐம்பது. சரியான விடை ஆப்ஷன் நாலு.
கேள்வி எண் ஒன்பது பொறுத்துக. எல்லாமே கன முற்றொருமைகள், முற்றொருமையின் மாற்று வடிவங்கள்னு பார்த்தோம், அதுதான் கொடுத்துருக்காங்க. நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். A plus B whole cube equal to பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க A cube plus B cube plus three A B into A plus B. அதாவது இந்த ரெண்டு உறுப்புகள் இருந்தும் த்ரீ ஏபியை காமனாக நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா நமக்கு A cube plus B cube, இந்த பி கியூப் வந்து பக்கத்தில் எழுதிக்கிட்டோம். இதில் காமனாக த்ரீ ஏபின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஏ ப்ளஸ் பின்னு தான் கிடைக்கும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா A cube minus B cube plus காமனாக த்ரீ ஏபி வெளியே எடுத்துட்டிங்கன்னா ஏ மைனஸ் பி அப்படின்னு கிடைக்கும். இப்போ முதல் கனமுற்றொருமைக்கு ஆன்சர் டி, இரண்டாவதுக்கு A, A cube plus B cube. அதாவது கனமுற்றொருமையின் மாற்று வடிவங்கள் தான் இது, கண்டிப்பாக கேட்கப்படலாம். அதனால தான் இந்த இரண்டையும் மெமரி பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். A plus B into A square plus A plus B into A square minus A B plus B square. எங்கே இருக்குது? B. A cube minus B cube equal to A minus B into A square plus A B plus B square. சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் பத்து, A plus B into A cube minus B cube divided by A square minus B square equal to என்னன்னு கேட்குறாங்க. நம்ம கண்டிப்பாக முற்றொருமைகளை பயன்படுத்தி சுருக்கிற மாதிரி தான் இருக்கும். கணக்கு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். A plus B into A cube minus B cube divided by A square minus B square. இப்போ A cube minus B cube அதுக்கு பதிலாக கன முற்றொருமையின் மாற்று வடிவங்கள் தான். A cube minus B cube equal to A minus B into A square plus A B plus B square. இப்போ இதுக்கு பதிலாக நம்ம இதை எழுதிக்க முடியும். ஏ ப்ளஸ் பி அப்படியே இருக்கட்டும். இதுக்கு பதிலாக A minus B into A square plus A B plus B square divided by A square minus B square. இது அப்படியே இருக்கட்டும். இல்லைன்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு பதிலாக முற்றொருமை எப்படி எழுதலாம்? A plus B into A minus B அப்படின்னு எழுதலாம். முற்றொருமையில் மூன்றாவது முற்றொருமை பாருங்கள், இதுக்கு அப்படியே சுருக்கிடலாம். ஒரு முறை இருக்குது. அப்போ நமக்கு பேலன்ஸ் என்ன தான் இருக்கும்? A square plus A B plus B square மட்டும்தான் இருக்கும். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு.
கேள்வி எண் பதினொன்று, A minus B equal to zero எனில் A square minus two A B plus B ஸ்கொயரின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ A minus B whole square equal to இது நமக்கு கிடைக்கும். இப்போ இது கிடைக்கணும்னா ஏ மைனஸ் பியை ஹோல் ஸ்கொயர் பண்ணணும். ஸோ ஏ மைனஸ் பி ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க, அதை ஸ்கொயர் பண்ணாலும் ஜீரோ தான். சரியானுடைய ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் பன்னிரெண்டு, மூணு M square plus one by எம்மின் வர்க்கம் என்ன? வர்க்கம் அப்படின்னா இதை ஸ்கொயர் பண்ணிக்கணும். அதாவது A plus B whole square வடிவத்தில் இருக்குது. இங்கே ஏ அப்படிங்கிறது மூணு எம் ஸ்கொயர், பி அப்படிங்கிறது ஒன் பை எம். நம்ம எந்த முற்றொருமை பயன்படுத்தணும்? A plus B whole square equal to A square plus two A B plus B square அப்படிங்கிற முற்றொருமையை பயன்படுத்தி சுருக்கணும்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். சுருக்கிடலாம். ஏன்ற இடத்துல மூணு எம் ஸ்கொயர், ஸோ மூணு எம் ஸ்கொயர் ப்ளஸ் பி என்ற இடத்துல one by M, one by M the whole square equal to A square. அதாவது மூணு எம் ஸ்கொயருக்கு மொத்தமாக ஹோல் ஸ்கொயர் கொடுக்கணும். ப்ளஸ் டூ ஏ எவ்வளோ? ஏ வந்து மூணு M square into B one by M plus B square, அதாவது one by M the whole square. இது எல்லாத்தையும் சுருக்கலாம். மூணுக்கும் ஸ்கொயர், எம் ஸ்கொயருக்கும் ஸ்கொயர். ஸோ ஒன்பது எம் பவர் ஃபோர் அப்படின்னு கிடைக்கும். இந்த எம்முக்கும் இங்கே ஸ்கொயருக்கும் கேன்சல் பண்ணலாம். மூணு ரெண்டு ஆறு, ஆறு எம்னு கிடைக்கும். ஒன்று ஸ்கொயர் எம் ஸ்கொயர், ஸோ ஒன்று பை எம் ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ இந்த விடை எங்கே இருக்குன்னா இந்த விடை ஆப்ஷன் ஒன்றில் இருக்குது, நாலு கிடையாது. கேள்வி எண் பதிமூணு, A square plus two A B plus B square equal to இருபத்தி ஐந்து எனில் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டான கணக்கு தான், ஈஸியாக ஆன்சர் சொல்லிடலாம். A square plus two A B plus B square அப்படின்னா என்ன அர்த்தம்? A plus B whole square. இப்போ A plus B whole square equal to இருபத்தஞ்சி அப்படின்னு அர்த்தம். A plus B whole square equal to இருபத்தஞ்சி. இப்போ இதுக்கு பதிலாக நம்ம ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு போட்டுக்கிட்டோம். இப்போ இருபத்தஞ்சி எப்படி எழுதலாம்? அஞ்சு ஸ்கொயர்னு எழுதலாம். ரெண்டு பக்கம் ஸ்கொயர் கேன்சல் பண்ணிட்டா A plus B equal to ஐந்து. சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. பதினான்காவது கணக்கு, A cube minus three A square B plus three A B square minus B cube equal to நேரடியாக அப்படியே கனமுற்றொருமை தான். A minus B whole cube, option நாலு. கேள்வி எண் பதினைந்து, த்ரீ ப்ளஸ் எம் ஹோல் கியூபின் விரிவு, அதாவது A plus B whole cube அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. இதை விரிவாக்கம் A cube plus three A square B plus three A B square plus B cube. இந்த கணக்கில் ஏன்ற இடத்துல மூணுன்னு இருக்குது, பி அப்படிங்கிற இடத்துல எம்முன்னு இருக்குது. ஸோ ஏக்கு பதிலாக மூணு அப்படின்னும் பிக்கு பதிலாக எம் அப்படின்னும் பிரதியிடலாம். இப்போ மூணு ப்ளஸ் எம் ஹோல் கியூப்.
equal to மூணு கியூப் ப்ளஸ் மூணு இன்ட்டு மூணு ஸ்கொயர் இன்ட்டு எம். பாருங்கள், ஏக்கு பதிலாக த்ரீ போட்டிருக்கேன், பிக்கு பதிலாக எம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். மூணு இன்ட்டு மூணு m square plus m cube. இப்போ மூணு கியூப் எவ்வளோ? மூணு மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு ப்ளஸ் இதுவும் மூணு கியூப் அப்படிங்கிற மாதிரி தான் இருபத்தி ஏழு எம். அதாவது மூணு ஸ்கொயர் ஒன்பது, ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு ப்ளஸ் மூணு மூணு ஒம்பது, ஒன்பது m square plus m cube. சரியான விடை எங்கே இருக்குது பாருங்கள், இங்கே தான். ஆப்ஷன் ஒன்று தான், அப்படியே ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க, அவ்வளோதான். இது அப்படியே ரிவர்ஸில் எழுதுங்க. எம் கியூப் ப்ளஸ் ஒன்பது எம் ஸ்கொயர் ப்ளஸ் இருபத்தி ஏழு எம் ப்ளஸ் இருபத்தி ஏழு. இந்த இயற்கணித கோவையை அப்படியே திட்ட வடிவத்தில் எழுதியிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? பவரில் இருக்கிறது அதிகமாக இருக்கிறது ஃபஸ்ட்டில் எழுதணும், மாறிலி உறுப்பை கடைசி எழுதணும். பாருங்கள், M cube M square M, இது எம் பவர் ஜீரோன்னு அர்த்தம். இப்போ திட்ட வடிவத்தில் எழுதியிருக்காங்க. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. எட்டாம் வகுப்பு கணக்கு மூன்றாவது பாடம் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி நாலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.